நமக்கு ஏற்ற சரியான உணவுகளை நம்ம கண்டுபிடிக்கணும். நமது உடலுக்கு ஏற்ற சரியான உணவை நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா நாமளே சமைக்கணும். அப்போ தான் நமது உடலுக்கு ஏற்ற சரியான உணவை நாம் கண்டுபிடிக்க முடியும். நாமளே சமைக்காமல் வந்து நீங்கள் என்ன வகையான உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சாலும் சரி, நீங்கள் வேலைக்காரங்கிட்ட சொல்லுவீங்க, எனக்கு அதை சமைச்சு கொடுங்க, எனக்கு இதை சமைச்சு கொடுங்க, அந்த கீரைகளையும் மூலிகைகளையும் சமைச்சு கொடுங்க, சூப்பு சமைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி வேலை வாங்கி நீங்கள் ஒரு உணவுப் பொருளை சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கலாம். அதன் மூலம் உங்களுக்கு உடம்புல ஆரோக்கியம் ஏற்படாது. உங்கள் உடம்புக்கேற்ற உணவுகளை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டுமென்றால் நீங்கள் உங்கள் கையால் சமைக்க வேண்டும். அப்போ தான் அது உங்கள் உடம்புக்கு பொருத்தமான உணவாக இருக்க முடியும். நீங்களே சமைக்கணும். இன்னும் சொல்லப்போனால் அவரவர் அவரவர் விவசாய நிலத்தில் உழைச்சி உற்பத்தி செய்து அந்த உணவுப் பொருளை பச்சையாகவோ சமைத்தோ சாப்பிட வேண்டும். அப்போ தான் நமது உடலுக்கு எது பொருந்தும் அப்படின்னு நாம் நினச்சி அதை பொருத்தமாக நமது உடலுக்கு பொருத்தமான உணவை நாம் சாப்பிட முடியும், கண்டுபிடிக்க முடியும். இப்போ என்ன ஆகுது அப்படின்னாக்கா, இப்போ வந்து இப்போ பெண்கள்கிட்டயோ இல்லை வீட்டு வேலைக்காரங்ககிட்டயோ சமைக்கிற பொறுப்பை விட்டு ஒப்படைச்சிடுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி என்ன சமைக்கலாம், நாளைக்கு என்ன சமைக்கலாம் அப்படின்னு அவங்க சமைச்சு சமைச்சு வச்சிடுறாங்க வீட்டில். அது எல்லோரும் சாப்பிடணும். அது உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அவங்க சாப்பிட்டே ஆகணும். இதுதான் சர்வாதிகாரம். அது உனக்கு தேவையோ தேவையில்லையோ, அது உனக்கு உடம்புக்கு பொருத்தமாக இருக்கிறதா அல்லது நல்லது செய்கிறதா தீங்கு செய்கிறதா அதை பற்றி கவலை இல்லை. அதை பற்றியெல்லாம் நீ கவலையப்படாத. உனக்கு சமைச்சு வச்சாச்சு, நீ சாப்பிடத்தான் செய்யணும். உனக்கு அது பிடிக்குதா பிடிக்கலையா அதை பற்றிலாம் இங்கே கவலை இல்லை, நீ சாப்பிட்டு தான் ஆகணும். புலம்பிக்கிட்டாவது திட்டிக்கிட்டாவது நீ சாப்பிட்டு தான் ஆகணும். இதுதான் வந்து அப்போ நம்ம உடம்புக்கு பொருத்தமான உணவு தான் அது அவங்க டெய்லி சமைச்சு வைக்கிறாங்க அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? ஒரு வீட்டில் 5 பேர் இருக்காங்க அப்படின்னா 5 பேருக்கும் ஒவ்வொரு வகையான உணவு தேவைப்படும். ஒவ்வொரு வகையான உணவு பிடித்திருக்கும். ஒவ்வொரு வகையான உணவு அவர்களது உடலுக்கு பொருத்தமான உணவாக இருக்கும். அப்படி இருக்கும்போது 5 பேருக்கும் 5 விதமான உணவை வந்து அந்த வீட்டில் உள்ள வேலைக்காரங்களோ அல்லது அந்த வீட்டில் உள்ள பெண்களோ சமைக்க முடியுமா? முடியாது. அப்போது 5 பேருக்கும் 5 வகையான உணவு பிடிச்சிருக்கு அப்படிங்கும்போது அவரவர் உடம்புக்கு பொருத்தமான உணவு, அவரவர் உடம்புக்கு தேவையான உணவை அவரவர் தான் சமைக்க வேண்டும். அப்போ அது கண்டுபிடிக்கணும். நமக்கு என்ன பிடிக்குங்கிறதே நிறைய பேத்துக்கு தெரில. அதை தெரிஞ்சிக்காமலே எதுக்கு அதை பற்றிலாம் தெரிஞ்சு, நமக்கு தான் வேலை வேலைக்கு சாப்பாடு கிடைக்குதே, நமக்கு என்ன உணவு பிடிக்குங்கிறதே நிறைய பேத்துக்கு தெரில. வேலை வேலைக்கு நமக்கு சாப்பாடு கிடைக்குது, சும்மா எந்த வேலையும் செய்யாமல் டான் டான்னு காலையில் மத்தியானம் இரவு 3 வேளையும் சாப்பாடு வந்துடுது, டிஃபனு லஞ்சு டின்னர்னு சொல்லிட்டு. எதுக்கு நம்ம அதெல்லாம் போய் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு, நோகாமல் நோன்பு கும்பிடுறதுக்கு நல்ல வசதி, அழகாக சாப்பிட்டுட்டு 3 வேளையும் சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். எதுக்கு அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க? அதெல்லாம் பார்த்தா அப்புறம் வந்து என்ன சொல்லிடுவாங்க, உனக்கு பிடிச்ச உணவை நீயே சமைச்சிக்கோன்னு சொல்லிடுவாங்க, எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவரவர்களுக்கு என்ன உணவு பிடிக்கும் என்கிற அந்த தேடலே விட்டுறாங்க.
அப்போது உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும்னா நான் எனக்கு தேவையான உணவை, எனக்கு பொருத்தமான உணவு, எனக்கு பிடித்தமான உணவை சாப்பிடணுன்னா நான் தான் சமைக்கணும். எனக்கு பிடித்தமான உணவுங்கிறது எப்படின்னாக்கா, எனக்கு சில டைமில் சோம்பேறித்தனமாக இருக்கும். எனக்கு பொருத்தமான உணவு சில டைமில் சோம்பேறித்தனமாக இருக்கும். சமைக்கிறதுக்கு எனக்கு வந்து போர் அடிக்கும், கஷ்டமாக இருக்கும். அந்த நேரத்தில் நான் என்ன பண்ணுவேன், பச்சையாக சாப்பிட்டு படுத்துருவேன். பச்சையாக சாப்பிட்ருவேன். பச்சையான காய்கறிகளை சாப்பிட்டுட்டு அந்த நேரத்தில் என்ன வயிற்று பசி போக்கிடுவேன். சில டைமில் என்ன பண்ணுவேன், பச்சையாக சாப்பிட்றதுக்கும் பிடிக்கல, சமைக்கிறதுக்கும் சோம்பேறித்தனமாக இருக்குது. அப்போ அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நான் சரி பட்னியாக கிடப்போம், சாப்பிட வேண்டாம், உண்ணாவிரதம் கிடப்போம். அப்புறம் எனக்கு தேவையான உணவை நானே சமைக்கும்போது தான் எனக்கு இது மாதிரியான சந்தர்ப்பங்கள்லாம் ஏற்படுது. இந்த உண்ணாவிரதம் இருக்கிற சந்தர்ப்பம், பச்சை காய்கறிகளை சாப்பிட்ற சந்தர்ப்பம், சமைப்பதற்கு சோம்பேறித்தனப்பட்டு பச்சை காய்கறிகளை பச்சையாகவே சாப்பிடுகிற அந்த அனுபவம், இதெல்லாம் எப்போ ஏற்படுதுன்னா, நான் எனக்கு தேவையான உணவை நானே சமைக்கும்போது தான் ஏற்படுது. எனக்கு தேவையான உணவை நான் மற்றவங்ககிட்ட சமைக்கிற ஒப்படைக்கும் போது எனக்கு அந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்காது. உண்ணாவிரதம் இருக்கக்கூடிய அந்த நெருக்கடி, நிர்பந்தம், கட்டாயம்லாம் எனக்கு இல்லாமல் போயிடும். 3 வேளை வேளா வேளைக்கு நான் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். பட்டினிங்கிறது என் வாழ்க்கையில் நான் பார்க்கவே மாட்டேன். அப்படி தான் ஆகிப்போச்சு மக்களுக்கு. பட்டினி உண்ணாவிரதம்னா அதை பற்றி தப்பாக நினைக்கிறாங்க. காரணம் என்னென்னா, 3 வேளையும் இவங்களுக்கு சாப்பாடு கிடச்சிக்கிட்டே இருக்குது. வீட்டில் இல்லைன்னா வெளியில் ஹோட்டலில் கிடச்சிட்ருக்கு. அதனால் உண்ணாவிரதம் இருக்க வேண்டிய கட்டாயமும் நெருக்கடியும் இங்கே யாருக்குமே இல்லாமல் போயிடுச்சு. அதனால் நாம் நமக்கு தேவையான உணவு, நமக்கு பிடித்தமான உணவு, நமக்கு பொருத்தமான உணவு எதுனாக்கா, நமக்கு பொருத்தமான ஒரு உணவு முறை. இன்றைக்கி இந்த வேளை பட்னியாக கிடக்கலாம் அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம்? உடல் ஆரோக்கியமாக, அப்போ தான் பட்னியாக கிடந்தால் உடல் ஆரோக்கியம் அப்படின்னு நினச்சிக்கல. சமைப்பதற்கு எனக்கு சோம்பேறித்தனமாக, அதனால கூட நீ பட்னியாக கிடக்கலாம். இல்லை சாப்பிடாம இருந்தால் உடம்பு நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சி கூட நீ பட்னியாக கிடக்கலாம். ஆக வந்து அது ஆக உணவு முறை என்பது நமது கட்டுப்பாட்டு, அவரவர் உணவு முறை அவரவர் கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும். அவரவருக்கு தேவையான உணவை அவரவரே சமைக்க வேண்டும். இன்னொருத்தர்கிட்ட ஒப்படைச்சாக்கா நமக்கு பசிக்கலைனாலும் நம்ம சாப்பிடுவோம். ஏன்னா 3 வேளையும் அவங்க தயார் பண்ணி வச்சுருவாங்க. ஐயோ நம்மளை நம்பி தானே அவங்க சமைச்சு வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை சாப்பிட்டுட்டு இருப்போம். நமக்கு பிடிக்கலனாலும் கூட, நமக்கு பசிக்கலைன்னா கூட சோறு வீணாக போயிடக்கூடாது, சாப்பாடு வீணாக போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம அதை சாப்பிட்டுட்டு இருப்போம். அதுவே நம்மக்கிட்டே அந்த பொறுப்பு, இப்போ எனக்கு தேவையான உணவை நானே சமைக்கிறேன் அப்படின்னா எனக்கு பசிக்கலைன்னா நான் சமைக்க மாட்டேன். நான் வந்து உண்ணாவிரதம் இருக்க நான் தயாராக இருப்பேன். உண்ணாவிரதம் இருப்பதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கும். அல்ல குறைவாக சாப்பிட்ணும், அல்ல நான் எந்த உணவு சாப்பிட்ணும், எனக்கு இது வேண்டாம், இது சாப்பிட்லாம், இன்றைக்கி இது சாப்பிட்லாம், நேற்று அது சாப்பிட்டோம், இன்றைக்கி இது சாப்பிட்லாம், இந்த விருப்பங்கள் இதுக்கெல்லாம் எது வந்து காரணமாக இருக்குன்னா, நானே எனது உணவை சமைக்கும்போது தான் எனக்கு இன்றைக்கி என்ன விருப்பமாக இருக்கிறது, எந்த உணவை சாப்பிட வேண்டும் என்கிறது எனக்கு இன்று என்ன விருப்பம் தோன்றுகிறதோ அந்த மாதிரி விருப்பத்திற்கு ஒரு பொருத்தமான உணவை தேர்ந்தெடுத்து உண்ண முடியும். அப்போது நாமளே நமது உணவுகளை சமைக்க வேண்டும். அப்போ தான் நமது உடலுக்கு பொருத்தமான உணவு, நமது அந்த அப்பப்போ இருக்கிற நமக்கு நம்முடைய மனநிலைக்கு பொருத்தமான உணவு, அந்தந்த மனநிலைக்கு நமக்கு பிடித்தமான உணவு, ஒரு உணவு முறைக்கு நாம் வந்து பழக்கமாகும். அதனால் படிப்படியாக நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, எப்போல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு உணவு இன்றைக்கி இதை செஞ்சு சாப்பிட்லாம், உங்கள் வீட்டில் வேறு யாராவது இருப்பாங்க, உங்கள் பெண்களோ அல்லது வேலைக்காரங்களோ சமைச்சு கொடுத்துட்ருப்பாங்க. அதை நீங்கள் எப்படி பிரேக் பண்ணணுன்னா, ஒரேடியாக உடனே இன்னையிலேருந்து யாருமே எனக்கு சமைக்காதீங்க அப்படின்னு சொல்லாதீங்க. இன்னையிலேருந்து உங்களுக்கு எப்போல்லாம் உங்களுக்கு நீங்களே சமைச்சு சாப்பிடணும்னு தோணுதோ அப்போ நீங்கள் உங்கள் கையால் சமைச்சு சாப்பிடுங்க. உணவு கட்டுப்பாடு, எதை எதை சாப்பிடக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியும், அதையும் பின்பற்றணும். பின்பற்றிட்டு நீங்களே சமைக்க பழகுங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு தோணுதோ, ஒரு வாரத்தில் ஒரு நாள் கூட தோணும், ஒரு வேளை கூட தோணும், நீங்களே அந்த ஒரு வாரத்தில் ஒரு வேளை நீங்களே சமைச்சு சாப்பிட்ற அந்த ஆர்வம் வரும். அது நாளைக்கு 2 வேளையாக மாறும், அப்புறம் 2 நாளாக மாறும், 3 நாளாக மாறும். வாரத்தில் 3 நாள் நீங்கள் சமைச்சு நீங்களே சாப்பிடுகிற அந்த அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். படிப்படியாக அதை அரங்கேற்றுங்க, அதை நடைமுறைப்படுத்துங்க. உங்கள் உணவை நீங்களே சமைக்கிற அந்த நடைமுறையை உங்கள் வாழ்க்கையில் நீங்களே படிப்படியாக நடைமுறைப்படுத்துங்கள். நடைமுறைப்படுத்தி அப்போ தான் உங்களுக்கு பிடித்தமான உணவு, உங்கள் உடலுக்கு பொருத்தமான உணவு, உங்களுக்கு அந்த நேரத்துக்கு உங்களுக்கு என்ன தேவை, என்ன உணவு பிடிச்சிருக்கு, அந்த நேரத்தில் உங்களுக்கு சாப்பிடணுமா சாப்பிடக்கூடாதா, அது சாப்பிடக்கூடாதுன்னா நீங்கள் பட்டினியாக கூட படுத்து தூங்கலாம். ஆக உணவு சுதந்திரம், இதுதான் உணவு முறையில் உள்ள சுதந்திரம். அப்போது நீங்கள் உங்கள் உணவை நீங்களே சமைக்கும் போது தான் உணவு முறையில் உங்களுக்கு சுதந்திரம் கிடைக்கும். நீங்கள் வந்து சாப்பிட்ணுன்னு நினச்சா சாப்பிடுவீங்க, இல்லை சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சா சாப்பிடாம படுத்துப்பீங்க. இதான் உணவு. இன்றைக்கி இதான் உணவு சுதந்திரம். இன்றைக்கி நமக்கு அந்த சுதந்திரம் பெரும்பாலானவர்களுக்கு இல்லை உலகத்தில். ஏன்னா வீட்டில் பெண்கள் வந்து இயந்திரங்களைப் போல் சமைச்சு சமைச்சு வச்சிடுறாங்க 3 வேளையும். பெண்களோ அல்லது வீட்டில் வேலை செய்கிறவர்களோ என்ன பண்ணுறாங்கன்னா 3 வேளையும் சமைச்சு சமைச்சு வச்சிடுறாங்க. அந்த வீட்டில் உள்ள மற்றவர்கள், ஆண்களாக இருக்கட்டும் அல்லது பிற பெண்களாக இருக்கட்டும், பசித்தாலும் சரி பசிக்கலனாலும் சரி, பிடிச்சாலும் சரி பிடிக்கலனாலும் சரி, 3 வேளையும் சாப்பிட்டு தொலைக்கிறாங்க. பிடிச்சாலும் சரி பிடிக்கலனாலும் சரி அவங்க சாப்பிட்டே ஆகணும், இல்லைன்னா சாப்பாடு வீணாக போயிடும். ஆக நாம் உணவு முறையில் சுதந்திரமாக இல்லை. உணவில் நீங்கள் சுதந்திரம் அடைந்தால்தான், உணவு முறைகளில் உணவு உண்ணுகிற வழக்கத்தில் நீங்கள் சுதந்திரத்தை அனுபவித்தால்தான் நீங்கள் விடுதலை அடைந்தவர்களாக கருதப்படுவீர்கள், நீங்கள் சுதந்திரம் அடைந்தவர்களாக கருதப்படுவீர்கள். இல்லை என்றால் நீங்கள் அடிமைகள் தான். உணவு சுதந்திரம் தான் உண்மையான சுதந்திரம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கப் போகிற சுதந்திரம் என்பது உணவிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது, உணவு முறைகளிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. அதனால் இங்கே பெண்கள் மட்டும் அடிமையாக இல்லை, ஆண்களும் அடிமையாக இருக்காங்க, மனுஷங்க எல்லாருமே அடிமையாக இருக்காங்க. அந்த அடிமைத்தனம் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா உணவு முறைகளிலிருந்து ஆரம்பிக்கிறது. உணவில் சுதந்திரம் அடைய வேண்டும், உணவு முறைகளில் சுதந்திரம் அடைய வேண்டும். நமக்கு பிடித்தமான நமக்கு பொருத்தமான உணவு நாம் உண்ண வேண்டும். அந்தந்த மனநிலைக்கு பொருத்தமான உணவை நாம் உண்ண வேண்டும். நாம் வந்து உணவு இன்றைக்கி பட்னியாக கிடக்கணும்னு நினச்சோம்னா பட்னியாக கிடப்பதற்கு ஒரு சுதந்திரம் தேவை. அது அப்புறம் உணவு முறையை நமது உணவு முறை என்பது நமது கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும்.
அப்போ தான் நம்ம உணவு முறைகளில், உணவு உண்ணுகிற வழக்கங்களில் சுதந்திரத்தை அனுபவிக்க முடியும். 2040க்கு பிறகு இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துடும். அதன் பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. அங்கே வந்து ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே தான் உற்பத்தி பண்ண போகிறாங்க. விவசாயம் பண்ணி அவங்கவுங்களுக்கு பிடிச்ச உணவை அவங்கவுங்களே உற்பத்தி செஞ்சு அவங்கவுங்களே சமைச்சு சாப்பிட போகிறாங்க. சமைக்கிறாங்களோ இல்லை பச்சையாவோ, அவங்க உணவு முறை அவங்கவுங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். அவங்களுக்காக அடுத்தவங்க சமைச்சு கொடுக்க மாட்டாங்க. இது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை முறையில் 2040க்கு பிறகு வரப்போகுது. அவங்களுக்கு பிடிச்ச உணவை அவங்க சாப்பிட போகிறாங்க. பிடிக்காத உணவை சாப்பிட போகிறதில்ல. பிடிச்ச வாழ்க்கையை அவங்க வாழ போகிறாங்க. பிடிச்ச வாழ்க்கை, பிடித்த உணவு, உணவு முறையில் சுதந்திரம் என்பது இந்த இயந்திர அறிவியல் உலகில் சாத்தியமில்லை. அதனால் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு பிறகு தான் உணவு முறையில் சுதந்திரம், உணவு உண்ணுகிற வழக்கத்தில் அந்த சுதந்திரம் என்பது 2040க்கு பிறகு தான் எல்லாருக்குமே அது கிடைக்கும். இப்போ கிடைக்கணும்னா இப்போ நீங்கள் பெரும் முயற்சி செய்து அந்த சுதந்திரத்தை நீங்கள் அடையலாம், அந்த நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் இந்த பெரும் முயற்சி செய்யாமல் அந்த சுதந்திரம் இந்த இயந்திர அறிவியல் உலகில், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த இயந்திர அறிவியல் உலகில் அது உங்களுக்கு சாத்தியமில்லை.